உறுதியா சொல்றேன், இந்த வீடியோ முடியும் போது உங்களுடைய மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். வீடியோ முடிவுல உங்க மனசுல ஒரு நிம்மதி பிறக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்க கண்ணை மூடி நிம்மதியா எதையும் யோசிக்காம இந்த கதைகளை கேளுங்க. இப்போ உங்க கண்களை மூடி இந்த கதைகளை கேட்க ஆரம்பிங்க. கதை ஒன்று. ஒரு நாள் ஒரு மனிதன் தெருவில் நடந்து கொண்டிருந்தார். ஒரு குட்டி பூனை சாலையில் நடந்து கொண்டிருந்தது. அது ஓடி ஓடி நடக்கிற மாதிரி இருந்தது. மனிதன் அந்த பூனைக்கு அருகில் சென்று மெதுவாக கேட்டார், என்னடி பயந்து ஓடுற? பூனை சொன்னது, நான் என் வாலை பிடிக்க முயற்சிக்கிறேன், அதுதான் மகிழ்ச்சி. மனிதன் சிரித்தார். வால் உன்னை பின்தொடருது. நீ ஓட ஓட அது உன்னிடம் வரமாட்டேங்குது. நீ நிம்மதியா நடக்க ஆரம்பிச்சா மகிழ்ச்சி தானாகவே உன்னை பின்தொடரும். இதிலிருந்து நாம் அறிவது, மகிழ்ச்சி நம்மிடம்தான் உள்ளது, ஆனால் நாம் அதை தேடி அலைந்து கொண்டு உள்ளோம். கதை இரண்டு. ஒரு நாள் ஒரு பையன் ஞானியிடம் சென்று, ஐயா, வாழ்க்கையில நான் என்ன பண்ணணும், எதுக்காக இருக்கணும், வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு என்றான். ஞானி ஒரு பெரிய கல் குடுவையை எடுத்தார். அதுல பெரிய கற்களை போட்டார். பின் கேட்டார், இப்ப இது நிறைந்துள்ளதா? பையன் சொன்னான், ஆமாம், நிறைந்திருக்கு. அவர் சிறிய கற்கள் எடுத்தார். அதை உட்பக்கம் ஊத்தினார். அது பெரிய கற்களுக்குள் இடம் பிடிச்சது. இப்போ இப்போதான் நிறையிருக்கு என்றான். பின் மணல் ஊத்தினார். பின்னர் நீர் ஊத்தினார். அதேபோல் ஆனால் முதலில் சிறிய கற்கள், பின் பெரிய கற்கள் வைத்தார். சிறிய கற்கள் பெரிய கற்களுக்கு போதிய இடம் கொடுக்கவில்லை. ஆபோது அவர் சொல்லியது, நீ வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களை முதல் இடத்துல வைக்கணும். இல்லனா ஒவ்வொரு சின்ன விஷயமும் உன் வாழ்க்கையை நிரப்பிடும். முக்கியமான கனவுகள், உறவுகள், ஆரோக்கியம் இதுக்கு இடம் இருக்காம போயிடும். இதை உணர்ந்து நடந்தால் வாழ்வில் சோர்வு ஏற்படாது. கதை மூன்று. ஒரு நாள் ஒரு மனிதன் ஒரு கிராமத்திற்கு வந்தார். அவர் கண்ணாடி அணிந்திருந்தார், பழுப்பு நிற கண்ணாடி. அவர் எதை கண்டாலும் அது பழுப்பு நிறம்தான். பூவும் பழுப்பு, மரமும் பழுப்பு, மனிதர்களும் பழுப்பு. அவர் சினத்துடன் கூறினார், இந்த ஊர் முழுக்க ஏன் இவ்வளவு மாசு, எல்லாமே பழுப்பு மாதிரி இருக்கு. அப்போது ஒரு சிறுவன் நிம்மதியா சொன்னான், மாமா, உங்கள் கண்ணாடியைத்தான் மாற்றிக்கோங்க, உங்கள் பார்வைதான் மாறி இருக்குது, உலகம் இல்லை. சூழ்நிலை ஒன்றுதான், ஆனால் அதை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். கடினமான சூழலில் கூட அதை எளிமையாக பார்த்து சுலபமாக எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை நம் பக்கம். கதை நான்கு. ஒரு மாணவன் ஒரு ஞானியிடம் சென்று, ஐயா, எனக்கு ஞானம் வேண்டும், தயவு செய்து சொல்லுங்கள் என்றான். ஞானி ஒரு கப்பை எடுத்தார். அதிலேயே தேநீர் ஊற்ற ஆரம்பித்தார். கப்பு முழுக்க நீர் நிறைந்து வதங்க ஆரம்பிச்சதும் கூட அவர் ஊத்திக் கொண்டே இருந்தார். மாணவன் அச்சமடைந்து, ஐயா, கப் நிறைந்து விட்டது என்றான். ஞானி மெதுவாக சொன்னார், அதே போலதான் நீயும்.
உன் மனம் ஏற்கனவே நிம்மதியற்ற எண்ணங்களால் நிரம்பியுள்ளது. அதை காலியாக்காமல் நான் என்ன சொன்னாலும் உனக்குள் நுழையாது. கற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் முதலில் மனதை காலியாக்க வேண்டும். கதை ஐந்து. ஒரு அழகிய கிராமத்துல வாழ்ந்து வந்த ரமேஷ் ரொம்ப கவலையில இருந்தான். வாழ்க்கையில் எதுவும் சரியில்லை. சில நாட்கள் தூக்கமே இல்லை. மனசு ஃபுல்லா புரியாத குழப்பம். அவன் ஒரு வயதான பெரியவரிடம் போய் இதெல்லாம் சொல்றான். ஐயா, என் மனசு எப்பவுமே இருட்டுல தான் இருக்கு. எதுவுமே நிம்மதியா இல்ல. எப்படி மீளலாம்? பெரியவர் மெதுவாக ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்து வைக்கிறார். அதை எரிக்கிறார். பின்னர் ஒரு காகிதத்தை எடுத்து மெழுகுவர்த்திக்கு மேலே கொண்டு செல்கிறார். அதிலிருந்து சிறிய தீப்பற்ற ஆரம்பிக்கிறது. அவனிடம் கேட்கிறார், இதுக்கு முன்னாடியே இந்த தீயை நாம் அணைத்திருக்கலாமே. இப்போ லேசான தீ இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள வீட்டையே எரிக்கும் சக்தி கொண்டது. அந்த பையன் புரியாம நிக்கிறான். பெரியவர் சொல்லுகிறார், அதுவே கவலை. சிறிய வேளையில கவலையை சமாளிச்சா அது போயிடும். அவை பெரிசாகும் முன்னாடி உன்னை யாரும் காப்பாத்த வேண்டியதில்ல. நீயே உன்னை காப்பாத்தணும். கவலை பெரியது இல்ல, நாம விட்டு வைத்ததால தான் அது பெரிதாகிறது. கதை ஆறு. ஒரு சிறிய பள்ளத்தாக்கில் ஒரு அழகான செடியில் வெறும் ஒரே ஒரு பூதான் மலர்ந்திருந்தது. அந்த பூ வெறுமனே பிரகாசிக்கவில்லை. தினமும் பனியும் காற்றும் மழையும் அதை தொட்டுச் செல்லும். மற்ற செடிகள் எல்லாம் தலைவளைத்து விழும்போது அந்த ஒரே ஒரு பூ மட்டும் எழுந்து நிற்கும். ஒரு சின்ன பறவை வந்தது. அது அந்த பூவிடம் கேட்டது, நீ மட்டும் எப்பவுமே நிமிர்ந்தே இருக்கிற, நீயும் சோர்ந்து போகலாமே, உன்னை மட்டும் பனி ஒன்னும் செய்யலையா என கேட்டது. அந்த பூ மெதுவாகச் சொன்னது, என் மேலையும் பனி விழுது. ஆனா நான் நம்பிக்கையையும் விடாமுயற்சியும் இருக்க வேண்டிய சூழலில் இருக்கிறேன். நான் விழுந்தா இந்த பள்ளத்தாக்கு வேற யாரை நம்பும்? நாதான் அதுக்கு வலிமை என்று தன் நம்பிக்கையோடு சொன்னது. அந்த பறவை இதை கேட்டு மெதுவாக அசந்து போனது. துன்பம் எல்லோருக்கும் வரும். ஆனா அதை எப்படி எதிர்கொள்றோம் என்பதை தான் வாழ்க்கை பார்த்து கொள்கிறது. நீ சாதிக்க பிறந்தவன், ஆயிரம் தடைகளை கடந்து வந்தவன் என்பதை நான் அறிவேன். நாளை வேறு கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன்.